நீதிமன்ற தீர்ப்பை பிழையாக வழிநடத்தும் சிறிநேசன் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி கண்டனம் தெரிவித்துள்ளது. முன்னாள் மாகாண சபை உறுப்பினரும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பொதுச் செயலாளருமான பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் இன்றைய தினம் மட்டக்களப்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
அந்த அறிக்கையினை பார்க்கின்ற போது மிக மோசமாக நீதிமன்ற தீர்ப்பினை, அதுவும் உயர் நீதிமன்ற தீர்ப்பினை திரிவுபடுத்தி பிழையாக வழிநடத்துகின்ற செயற்பாடாக உணர முடிகின்றது. பிள்ளையான் குழுவைச் சேர்ந்த நால்வருக்கு மரண தண்டனை தண்டனை என மட்டக்களப்பு உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருப்பதாக குறிப்பிட்டிருந்தார். உண்மையில் அதை மிக வன்மையாக கண்டிக்கின்றோம். அது மாத்திரமல்ல, எமது கட்சியின் சட்ட ஆலோசகர்கள் நீதிமன்ற கட்டளையினை கோரி சட்டத்தரணியூடாக கடிதம் அனுப்பி விண்ணப்பித்திருக்கின்றோம். அந்த நீதிமன்ற தீர்ப்பு வந்த பிற்பாடு இது தொடர்பாக மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சிறிநேசன் ஐயா அவர்கள் மிக மோசமாக நீதிமன்ற தீர்ப்பை அவமதித்து திரிவுபடுத்தி பொய்யான கருத்தை வெளியிட்டமை தொடர்பாக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள இருக்கின்றோம்.